ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
ஸ்தோத்திர பாராயணம் செய்வது எப்படி?
அதில் ஸ்தோத்திர பாராயணம் செய்வது எப்படி? ஸ்தோத்திரம் அப்படின்னா என்னென்னா, ஸ்லோகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு யாஸ்கக்காரர் என்ன சொல்றாருன்னா, உரிமையுடன் கேட்டு பெறுகின்ற பண்பு. உரிமையுடன் ஏதோ ஒரு முன்னிலையில் யாருக்கிட்டேயோ எனக்கு இதை கொடுங்கோ, இப்போ நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம்னு வச்சுங்களேன், எனக்கு கொஞ்சோண்டு பாயசம் ஊற்றுங்கோ அப்படின்னு நம்ம கேட்டு வாங்குகிறோம். அதுவும் சொந்த நம்ம அம்மா போடுறா, இல்லை மனைவி கூட சாதம் போடுறான்னு வச்சுக்கோ, அதை கேட்கறது. அந்த மாதிரி இறைவனிடத்திலே ஒரு ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணுறதுக்கு அந்த முன்னிலை உணர்வு நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த முன்னிலை உணர்வு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வார்னு சொல்வார். திருமுறை மிக அழகாக பேசும் அதை, அப்படிதானே? அப்ப உணர்வுடையோர் மதிக்கின்ற வாணிக்கும் அபிராமி பட்டர் சொல்வார். அந்த உணர்வு வேணும். நமக்கு முன்னாடி அம்பாள் இருக்கா, நமக்கு முன்னாடி சுவாமி இருக்கு, அதுகிட்ட எனக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கு, அதை நீ எனக்கு கொடு அப்படின்னு ஒரு வரையறையாய் வகுத்து சொல்லுகின்ற பண்பைத்தான் ஸ்லோகம். உரிமையுடன் கேட்டு பெறுவது. அந்த ஒரு எண்ணம் மனதிலே இருக்கணும், சுவாமி முன்னாடி உட்கார்ந்துருக்கார் அப்படின்னு. அதனாலதான் என்ன பண்ணுவான்னா, சில தாந்திரீக நெறியெல்லாம் பார்த்தீங்கன்னா கதவை சாத்தின்றுவா பிரார்த்தனை பண்ணும்போது. சுவாமி கிட்ட நேரடியாக பேசுவா, எனக்கு இதை கொடு, நான் இன்னது செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரார்த்தனை அப்படிங்கிறது. அந்த இருத்தல் இயல்போடு சொல்லப்படுவது எதுவோ அதுதான் ஸ்தோத்திரம். ஆதிசங்கரர் இருக்கார், அபிராமி பட்டர் இருக்கார், காளிதாசன் இருக்கார், அவெல்லாம் ஸ்தோத்திரம் பாடியிருக்கான்னா அவள் நேரடியாக பார்த்து பாடிட்டான். அதனால் அந்த இருத்தல் இயல்பு அவளுக்கு இயல்பாகவே இருக்குது. அந்த ஸ்தோத்திரத்தை நாம் படிக்கும்போது அந்த பொருளை உணர்ந்து அவளுக்கு என்ன அந்த ஒரு இருத்தல் இயல்போடு அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணாலும் அதை மாதிரி பண்ணும். ரெண்டாவது, பாராயணம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரே சோத்திரத்தை மீண்டும் மீண்டும் சொல்றது, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சொல்லணும். காலம்புரைனா காலம்புரை, சாயந்தரம்னா சாயந்தரம், இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி, இல்லைன்னா வேலையை முடிச்சுன்னு கடைசியில், எப்படி ஒரு யதா சௌரியம் இருக்கோ ஆனால் அதை வந்து இடைவிடாது சொல்லணும். நீல நின்று தொழுமின் நித்தலும் தொழுமின்னு சொல்லுவோம். ஒரு சோத்திரத்தை சொல்லிட்டு ஒரு 4 நாள் பாராயணம் மட்டும் உடனே விட்டுருவோம். அதனால் அந்த பலனை நம்மளால் அடைய முடியாத போயிடும். அதனால் நித்தலும் தொழுமின் அப்படின்னு சொல்லணும். நீல நின்று தொழுமின், இடைவிடாது தொழணும். அப்படி அந்த ஸ்தோத்திரத்தை மாறாமல் நம்ம சொல்லி அதை தொழுதோம், சாமி கும்பிடுவோம் அப்படின்னா தோத்திரம் செய்து தொழுமே சொல்றார் அபிராமி பட்டர். தோத்திரம் செய்து தொழுது அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும்போது என்ன ஆகுன்னா அந்த ஸ்தோத்திரத்தினுடைய பொருள் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து அதில் நமக்கு தேவையானதை தான் பெரியவா பாடியிருக்கா. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியான அபிராமியை நேரில் பார்த்தவர் அபிராமி பட்டர். எல்லாமே அவருக்கு சாத்தியம். அவர் வந்து ஒரு லிஸ்ட் கொடுக்குறார் அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய பக்தர்கள் அந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி பயனுடையவர்களாக ஆகணும்னு நமக்காக அவர் சுவாமி கிட்ட வரிசைப்படுத்தி கொடுக்குறார். அதை அந்த பாதையை ஒரு தெளிவுபடுத்தி, அவெல்லாம் ஒரு மைல்கல் மாதிரி அபிராமி பட்டர்லாம் ஒரு இத்தனை கிலோமீட்டர்னு அளந்து அந்த ஊருக்கு போகிற வழியை ஒரு வழி காட்டி விட்டு போகிறா. அந்த மாதிரி ஸ்தோத்திரத்தின் மூலமாக அந்த தேவதையை பற்றிய குறிப்பை அதனிடத்திலே நாம் பெற்றுக்கொள்ளுகிற அருளை பெற்றுக்கொள்வதற்கான குறிப்பை நமக்கு எது வழங்கி இருக்கிறதோ அதுதான் அற்புத ஸ்தோத்திரம். தேவாரம், திருவாசகம், அந்த மாதிரி பல ஸ்தோத்திரங்கள் இருக்கு. எந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணினாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பண்ணணும். ஏன் அந்த நேரம் சரியாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய மனது வந்து நாயேனையும் இங்கு ஒரு பொருளாகன்னு சொல்லுவார். நாயை ஒத்தது, அதை பழக்கப்படுத்தணும். மனது இறைவனை தொழுவதற்கு பழக்கப்படுத்தணும். 7 மணிக்கு பூஜை பண்ணுற பழக்கம் வந்துன்னு வச்சுக்கோங்க, தானாக எங்கே இருந்தாலும் ஐயோ பூஜை பண்ணணுமே மணி 7 ஆயிடுதே அப்படிங்கிற எண்ணம் வரணும். அப்போ அந்த நம்ம எங்கே இருந்தாலும் அந்த எண்ணம் வந்துடும். அதனால தான் ஒரு நேரத்திற்கு அந்த ஸ்தோத்திரத்தை சொல்ல வேண்டும். அதே மாதிரி மாற்றி மாற்றி ஸ்தோத்திரத்தை சொல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஸ்தோத்திரத்தை சொல்லணும், திருப்பி திருப்பி சொல்லணும். அப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஸ்தோத்திரத்தை பொருள் தெரிஞ்சுக்கணும்னு நமக்குள்ள ஒரு ஆர்வம் வரும். அந்த பொருளை தெரிஞ்சுட்ட உடனே அதை யார் பாடினது, அதனுடைய விளக்கம் என்ன, அதை பற்றி தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அனுபவத்தில் நடக்கிறதுக்கு அந்த இருத்தல் இயல்புகளை அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்தோத்திர பாராயணம் நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா நம்மளால் ஒரு பெரிய விரதம் இருக்கிறது, பெரிய விக்கிரகம் வச்சு ஆராதனை பண்ணுறது, கோயில் கோயிலாக சுற்றுறது, தீர்த்தாடனம் பண்ணுறது, இதை மாதிரிலாம் தீட்சை பண்ணிக்கிறது, ஜபம் எடுத்துக்கிறது, இதெல்லாம் பெரிய நடைமுறைகளை கொண்டது. உண்ணும் விதிகள், உறங்கும் விதிகள், ஆச்சரண விதிகள், அனுஷ்டான விதி, சம்ஸ்கார விதியெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. அதுக்கெல்லாம் பயப்படுற வாழ்க்கை சாதாரணமாக சொன்னான், இந்த சோத்திரத்தை சொல்லு, உனக்கு அது சமஸ்த க்ஷேமத்தையும் பண்ணும் அப்படின்னு சொன்னான். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஸ்தோத்திரம் அபிராமி அந்தாதி மாதிரி, திருமுறைகள் மாதிரி, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பாடல் போட்டிருப்பா, எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல். 100 பாடலில் ஒரு 4 பாடல் எல்லாருக்கும் தெரியும். அதில் எது மிகவும் எல்லோருக்கும் புரியறதாகவும் பலனை எல்லாரும் எதிர்பார்க்கறதாகவும் அனைத்து மனிதனுக்கும் தேவையுடையதாகவும் இறையருளை விரைவில் பெற்று தருகின்ற சூழலை ஏற்படுத்துகிற ஆற்றலை கொண்டதாக இருக்கிறதோ அந்த மாதிரி ஸ்தோத்திர பாராயணத்தை வச்சிருக்கா. அதை திருப்பி திருப்பி நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறதுனால அந்த இறையருள் சக்தி நமக்கு முன் தோன்றி விளங்கி நமக்கு அருளி அதற்கான சூழலை உருவாக்கும். ஒரு ஸ்தோத்திர பாராயணம்னா தொடர்ந்து ஒரு ஸ்லோகத்தை மனப்பாடம் பண்றது இல்லை, சுவாமி கிட்ட போய் உரிமையாக கேட்குற மாதிரி. அதனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில், குறிப்பிட்ட இடத்துல, குறிப்பிட்ட மனநிலையில் அதை உறுதியாக நம்ம சொன்னோம்னா பிரத்யக்ஷமாக அதனுடைய பலனை நாம் அனுபவத்தில் சாத்தியப்படுத்திக்கலாம். அந்த அனுபவ சாத்தியப்படுத்துவதை மையமாக கொண்டதே ஸ்தோத்திர பாராயணம். அதை செய்து அந்த பலனை பெற பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.